Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான தகவல். தமிழகத்தில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை உத்தரவு தமிழக அரசு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 38 மாவட்டங்கள் இருக்குது. இந்த 38 மாவட்டத்தில் குறிப்பிட்ட மாவட்டத்திற்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் லோக்கல் ஹாலிடே உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் எந்த தேதியில் எந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி இந்த அப்டேட் பார்க்கலாம். சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான தகவல், கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு லோக்கல் ஹாலிடே வந்து பார்த்திங்கன்னா டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் 3 வட்டங்களுக்கு நாளை மறுநாள், அதாவது ஆகஸ்ட் 20 உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மகான் ஸ்ரீ நாராயண குருவின் பிறந்த நாளையொட்டி திருவட்டாறு, அதே மாதிரி விளவங்கோடு, அகஸ்திவரம் ஆகிய வட்டங்களுக்கு விடுமுறை என கன்னியாகுமரி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் அழகுமீனா IAS அவர்கள் வந்து ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. இதனை ஈடு செய்யும் வகையில் செப்டம்பர் 13ஆம் தேதி சனிக்கிழமை அன்று பள்ளி கல்லூரிகளுக்கு வேலை நாளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சற்று முன்பு மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதே மாதிரி அதர் டிஸ்ட்ரிக்ட் லோக்கல் ஹாலிடே update தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் 3 வட்டங்களுக்கு தற்போது பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் ஆகஸ்ட் 20ஆம் தேதி விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதான் அப்டேட்டு. அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே ரிலேட்டடாக நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோலாம் தொடர்ந்து உங்களுக்கு அப்டேஷனில் இருக்கும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.